Erode logu channel இன்றைக்கி ஒரு கிராமத்து பொங்கல் திருவிழா தான் பார்க்க போகிறோம். mariamman கோயிலில் kambam நடுறதுக்கு முன்னாடி, kambam நடுறதுக்கு பின்னாடி என்னென்ன ப்ராசஸ்லாம் பண்ணுறாங்கன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். சஷ்வின் பார்த்தீங்கன்னா கிடைக்கிற கேப்பில் ஃபோனை யூஸ் பண்ணுவோன்னு சொல்லிட்டு கம்பெனிக்கு ஒரு ஆள் சேர்த்திட்டு ஃபோனை பார்த்துட்டு இருந்தான். நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு பிள்ளையாரை கும்பிட்டு எந்த காரியத்தையும் செய்யணுன்றதுனால ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையாரை கும்பிட்டு அப்புறமா கோயில் ஒரு சுற்றி சுற்றி வந்து இந்த kambam பார்த்தீங்கன்னா காலையிலேயே கம்பம்லாம் தேடி பிடிச்சி ஒரு பக்கம் இருந்து வெட்டிட்டு வந்து இன்னொரு கோயிலில் அந்த கோயிலுக்கு பக்கத்தில் கிணறு இருக்கும், அந்த ஊர் கிணறுன்னு சொல்லுவாங்க. அந்த கிணத்துக்குள்ளே வந்துட்டு காலையிலேருந்து அந்த kambam ஊறிட்டுருக்கும், அதுக்குள்ளே போட்டுருவாங்க. அப்புறமா இந்த டைமில் ஒரு பத்து பத்தரை காட்டை வந்துட்டு போய் அந்த கிணத்துக்குள்ளே இருந்து கம்பத்தை எடுத்துகிட்டு வந்து அதுக்கு ஃபுல்லாக பால் நெய் அந்த மாதிரி போட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மஞ்சள் பூசுறது, சந்தனம் குங்குமம்லாம் வைக்கிறது, அந்த அலங்காரம் பண்ணுறது, மாலை தோரணம் அதெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வேப்பிலையெல்லாம் கட்டிட்டு அதுக்கப்புறமா எல்லா பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறமா தான் mariamman கோயிலை கொண்டு வந்து நட்டணும். இந்த mariamman கோயில் பார்த்திங்கன்னா ஒன்பது ஊருக்கு சேர்ந்தது. அதாவது அந்த mariamman கோயில் சென்டராக இருக்குதுன்னா நாலு பக்கமும் வந்துட்டு ஒரு மூணு டு அஞ்சு கிலோமீட்டரில் இருக்கிற எல்லா ஊருக்குமே வந்துட்டு இந்த ஒரு mariamman கோயில் தான். ஸோ எல்லாத்துக்குமே உரிமை இருக்குது. அந்த ஊரில் இருக்கிற எல்லா மக்களுமே வந்துட்டு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு உரிமை. இப்போ kambam வெட்டுறது ஒரு உரிமைன்னா அதை செதுக்கி கிணத்துக்குள்ளே போட்டு ஊற வைக்கிறது, அப்புறமா திருப்பி வந்துட்டு அந்த கம்பத்தை எடுத்து அந்த மஞ்சள் பூசுறது, அதுக்கு பூஜை பண்ணுறதுக்கெலாம், அப்புறம் கம்பத்தை தூக்கிட்டு வர்றதுக்கு ஒருத்தவங்க, கம்பத்தை நடுறதுக்கு, அப்புறம் திருப்பி வந்துட்டு டெய்லியும் அந்த அக்னிச்சட்டி எடுத்துகிட்டு பூஜை பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒருத்தவங்க, அந்த அக்னிச்சட்டி ரெடி பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க. ஸோ மொத்தம் வந்துட்டு ஊரில் இருக்கிற எல்லாத்துக்குமே பங்கு இருக்கிற மாதிரி இவங்க அவங்க இந்தந்த உரிமைன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு உரிமை இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கம்பத்துக்கு ஒரு காப்பு, அதாவது கையில் கட்டுற மாதிரி கம்பத்தையும் சுற்றி கட்டுவாங்க. அதுக்கு எலுமிச்சம்பழம் மஞ்சள் கயிறெல்லாம் மஞ்சளே வந்துட்டு ஒரு கயிற்றுல கோர்த்து அதையே வந்துட்டு தாலி மாதிரி கட்டிடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து பூஜை பண்ணுறவங்களுக்கு அதே மாதிரி கையில் காப்பு கட்டுவாங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் கட்டிப்பாங்க.
இந்த கம்பத்தை செலக்ட் பண்ணுறதே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ப்ராசஸ் தான். கீழேருந்து ஒரே குச்சியில் மேலே போகும்போது மூணாக பிரிஞ்சு மூணு வந்துட்டு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி குச்சியை தான் வந்துட்டு கம்பத்துக்கு செலக்ட் பண்ணி வெட்டி எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த கம்பத்து மேலே கும்பம் அந்த பானையெல்லாம் நிற்கிற மாதிரி மூணு குச்சியும் வெட்டி அதுக்கு தனியாக வந்துட்டு கயிறு மாதிரி ஒன்று ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த அம்மன் கோயிலேருந்து இந்த மாரியம்மன் கோயில் வரைக்கும் கம்பத்தை தூக்கிட்டு நடந்தே வந்து இங்கே வந்ததுக்கப்புறமா கம்பத்தை நட்டு வச்சுட்டு அந்த மூணு குச்சியும் வந்து சைடில் கட்டி விட்டுருவாங்க, அந்த பானையை வந்து கரெக்டாக உட்கார்ற மாதிரி. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த மண்ணில் செஞ்ச இந்த இது எல்லாத்தையுமே வந்துட்டு அந்த மூணு கிளையிலையும் மாட்டி விட்டுருவாங்க. அன்னைக்கு மட்டும் பார்த்திங்கன்னா இந்த மாரியம்மன் கோயிலில் ஒரு பத்து சுற்றுக்கு மேலே எல்லாருமே சுற்றி இருந்திருப்போம். ஒரு ஒரு ப்ராசஸ்க்கும் வந்துட்டு ஒரு ஒரு சுற்று. இந்த கம்பம்லாம் நட்டு முடிச்சு இந்த ப்ராசஸ்லாம் முடிச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கும்பம் தாளிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த கம்பத்து மேலே வந்துட்டு டெய்லியுமே ஒரு கும்பம் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இருக்கும். சாயந்தரத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா அக்னி சட்டி இருக்கும். ஸோ அந்த ஃபஸ்ட்டு வைக்கிற கும்பம் வந்துட்டு இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா இன்னொரு கிணத்துக்கிட்ட போயிட்டு அங்கே சில ப்ராசஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் பண்ணிவிட்டு எல்லாருமே அந்த கும்பத்துக்குள்ளே வந்துட்டு காயின்லாம் போடுறதுனா போட்டுக்கலாம். அதெல்லாம் போட்டதுக்கப்புறமா ஒரு சிவப்பு துணி வச்சு கட்டிட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் கூட கேப் இல்லாத அளவுக்கு, அதாவது அந்த பானை பார்த்திங்கன்னா பச்சை பானையாக இருக்கும், ஓரளவுக்கு சுட்டு எடுத்துகிட்டு வந்தது தான் புது பானை. அந்த பானையில் ஃபுல்லாக கேப் இல்லாமல் வேப்பந்தழையை வந்துட்டு நல்லா அந்த குச்சியோட நல்லா சொருகி வச்சுட்டு அந்த வேப்பந்தழையை சுற்றிலையும் பார்த்திங்கன்னா ஒரு கோபுரம் மாதிரி அரளிப்பூவில் சுற்று சுற்றுன்னு சுற்றி நல்லா கட்டி நூலெல்லாம் வச்சு கட்டி அதையே வந்துட்டு ஒரு கோபுரம் மாதிரி கலசம் மாதிரி பண்ணிடுவாங்க. அதுக்கு மேலே வந்துட்டு ஒரு மாலையை போட்டு அதுதான் பார்த்திங்கன்னா kambam பிடுங்குற வரைக்குமே கம்பத்து மேலே இருக்கும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும். இந்த கும்பத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒரு கயிற்றுல மஞ்சள் கலங்கு கட்டி அதையும் வந்து அந்த கும்பத்தில் கட்டி விட்டுருவாங்க. அதுக்கப்புறமா ஒரு பூஜையை பண்ணி எல்லாத்துக்கும் தீர்த்தம் திருநீர்லாம் கொடுத்ததுக்கப்புறமா அந்த கும்பத்தை வந்துட்டு ஒருத்தர் தலையில் தூக்கி வச்சுட்டு அந்த கிணத்துக்கிட்ட இருந்து மாரியம்மன் கோயில் வரைக்கும் வந்து மறுபடியும் சுற்றிட்டு அந்த கம்பத்து மேலே வந்துட்டு மூணு குச்சி கட்டியிருக்காங்கல்ல, அந்த குச்சி மேலே வந்துட்டு கரெக்டாக உட்கார மாதிரி செட் பண்ணி வச்சுருவாங்க. இன்றைக்கி நம்ம பிள்ளையாரோட அலங்காரம் இதுதான். ஜம்முன்னு உருமாலை கட்டெல்லாம் கட்டிகிட்டு இருக்கிறாரு பாருங்க.
திருப்பியும் அப்போயே பார்த்திங்கன்னா இந்த அக்னிச்சட்டி ரெடி பண்ணுறதுக்கு போயிடுவாங்க. இது பார்த்திங்கன்னா நைட் ஒரு எட்டரை மணிக்கு, நடுஜாமத்தில் பன்னெண்டு மணிக்கு, விடிய காலையில் ஆறு மணிக்குன்னு சொல்லிட்டு இதை எடுத்துகிட்டு கம்பத்தை சுற்றி ஆடிட்டு கோயிலை சுற்றிட்டு ஆடிட்டு வருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கான உரிமை. அந்த அன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது ஒரு ஒன்றரை ரெண்டு மணி இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் வியாழக்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா எல்லா வீட்டுக்குமே வந்துட்டு இந்த மாதிரி கலசம் ரெடி பண்ணி அதை தான் வந்துட்டு அம்மனாக நம்ம வீட்டுக்கெல்லாம் கொண்டு வருவாங்க. வீட்லேயே கொண்டு வந்து வச்சு பூஜை பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. இந்த மாதிரி அம்மனை கலசமாக நம்ம வீட்டுக்கு கொண்டு வரதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடணும். kambam நட்ட அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஆடுறதுக்கு டைம் இருக்காது. அந்த அன்னைக்கு வந்துட்டு ஒன்றரை ரெண்டு மணி கிட்ட ஆயிடுறதுனால அடுத்த நாள்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு எட்டரை கட்ட அந்த அக்னிச்சட்டி எடுத்துகிட்டு ஆடி வந்ததுக்கப்புறமா கம்பத்தை சுற்றிட்டு இந்த மாதிரி ஆடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இனி அடுத்து வர ஒரு ஒரு வீடியோலையும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு விதமானது இருக்கும். கம்பத்தை சுற்றி ஆடுறது, கம்பத்தாட்டம், சலங்கை ஆட்டம், பட்டி மன்றம், தீர்த்தத்துக்கு போனது, மாவிளக்கு எடுத்தது, சேட்டு வேஷம் போடுறதுன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸில் கவர் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ அடுத்தடுத்து வர வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோஸில் இருந்து சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you.